தமிழக சட்டப்பேரவையின் பட்ஜெட் கூட்டத்தொடர் வரும் 14ஆம் தேதி தாக்கல் செய்யப்பட உள்ள நிலையில் அது தொடர்பான விவரங்களை தற்போது பார்க்கலாம். 2025-2026ஆம் ஆண்டுக்கான மாநில பட்ஜெட் வரும் 14ஆம் தேதியன்று சட்டசபையில் தாக்கல் செய்யப்பட உள்ளது. அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருப்பதால் இந்த பட்ஜெட் தாக்கல் மீது மக்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பு நிலவி வருகிறது. ஒவ்வொரு பட்ஜெட்டின் போதும் அதற்கு முன்பாக பொருளாதார ஆய்வறிக்கையை தாக்கல் செய்ய வேண்டும். பொருளாதார ஆய்வறிக்கை என்பது அடுத்து வரவுள்ள நிதியாண்டுக்கான நிதி வருவாய் மற்றும் செலவினங்களின் முன் அறிவிப்புகளும் கொள்கை முன்னுரிமைகள் மற்றும் பொருளாதார கொள்கைகளையும் அடக்கியதாகும். மத்திய அரசு பட்ஜெட் தாக்கல் செய்வதற்கு முன்பாக பொருளாதார ஆய்வறிக்கையை வெளியிட்டு வந்தது. அந்த வகையில் தமிழ்நாட்டில் தற்போதுதான் முதன்முறையாக மாநில பட்ஜெட் தாக்கலின் போது பொருளாதார ஆய்வறிக்கை தாக்கல் செய்யப்பட உள்ளது.
கொள்கை ரீதியாக நம்ம எப்படி முன்னெடுத்து போக போகிறோம், செல்ல போகிறோம் அப்படிங்கிற இது வந்து இதில் வந்து கூடுதலாக இருக்கும். இன்னும் வந்து ரொம்ப இதில் துல்லியமான ஒரு அனாலிசிஸ்லாம் இருக்கும். அது வந்து அந்த எக்கனாமிக் அப்ரைசல் வந்து ஒரு டிபார்ட்மெண்ட் டாக்குமெண்ட் மாதிரி இருக்கும். அப்படி இல்லாமல் இதில் வந்து ரொம்ப துல்லியமாக வந்து பிரச்சனைகளை அணுகி அதுக்கு வந்து தீர்வு என்னங்கிறது, எப்படி அதை முன்னெடுத்து செல்ல போகிறோங்கிறதையும் வந்து விளக்கமாக கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்குறேன்.
ஒவ்வொரு துறைக்கும் எவ்வளவு நிதி ஒதுக்கப்படுகிறது, புதிய திட்டங்கள், அந்த திட்டத்திற்கான செலவினங்கள், பொருளாதார வளர்ச்சி உள்ளிட்டவை குறித்து ஆய்வு மேற்கொண்டு அதன் திட்ட மதிப்பீட்டை இந்த பொருளாதார ஆய்வறிக்கையில் வெளியிடுவார்கள். பொருளாதார ஆய்வறிக்கையின் மூலம் புதிய தொழில் முதலீடுகள் அதிகரிக்கும் என்றும் வெளிநாடுகளில் இருந்தும் நம் நாட்டில் முதலீடு செய்பவர்களால் மாநிலத்தின் வளர்ச்சியை அறிந்து கொள்ள முடியும் என்கிறார் பொருளாதார நிபுணர் ஜோதி சிவஞானம்.
சரி, நிறைய முதலீட்டாளர்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்துட்டுருக்குறாங்க. அவர்களுக்கு வந்து நம்ம ஸ்டேட் எக்கானமியை பற்றி ஒரு டாக்குமெண்டடாக ஒரு கம்ப்ளீட்டாக ஹோலிஸ்டிக்காக வந்து நம்ம எக்கானமி எப்படி இருக்குது, அதனுடைய செக்டார்ஸு, அதனுடைய ஸ்ட்ரென்த்து, வீக்னஸ் இதெல்லாம் வந்து ஒரே சிங்கிள் டாக்குமெண்ட்டில் அப்டேட்டடாக. இப்போ எக்கனாமிக் அப்ரைஸில் வந்து லேட்டாக இருக்கும், நிறைய 2-3 வருஷத்துக்கு பின்தங்கி தான் அந்த புள்ளி விவரங்கள்லாம் இருக்கும். இன்றைக்கி அப்டேட்டடாக உள்ள கரண்ட் இயர் வரைக்கும் உள்ள ஒரு டாக்குமெண்ட்டு வேணும். அந்த ஒரு தேவையை வந்து இந்த டாக்குமெண்ட் அவசியம் ஃபுல்ஃபில் பண்ணும்.
கடந்த ஆண்டின் நாட்டின் செயல்திறனை பகுப்பாய்வு செய்யக்கூடிய விரிவான அறிக்கையாகவும் இது அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மொத்த உள்நாட்டு உற்பத்தி, வளர்ச்சி, பணவீக்கம், வேலை வாய்ப்பு மற்றும் பிற செலவினங்கள் போன்ற முக்கிய அம்சங்கள் இந்த அறிக்கையில் இடம்பெற்றுள்ளன. இதேபோல ஒவ்வொரு ஆண்டும் பட்ஜெட் தாக்கல் செய்யப்படுவதற்கு முன்பாக பொருளாதார ஆய்வறிக்கை தயார் செய்தால் தமிழ்நாட்டில் புதிய தொழில் முதலீடுகள் வருவதற்கும் மக்களுக்கான திட்டங்கள், அதற்கு ஒதுக்கீடு செய்யப்படும் நிதி குறித்தும் மக்கள் வெளிப்படையாக தெரிந்து கொள்ள முடியும் என பொருளாதார நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். மாலை முரசு செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் அருணாச்சலத்துடன் செய்தியாளர் செலினா.